படம் பண்ண தெலுங்குல இப்போ ரீசெண்டாக. BALAKRISHNAக்கு வந்து யாராவது அவரை பார்த்து அப்படின்னு சிரிச்சுட்டா போதும், அவருக்கு ஒரே கோவம். ஏய் எதுக்கு நவுத்துறாரு, எதுக்குறா, ஏ ఆయన ఎందుకు నవ్వుతున్నారు, ఎందుకు నవ్వుతున్నారు அப்படின்னு ஒரு ஒருத்தர் யாரையா கூப்பிட்டு, டேய் ஏன்டா சிரிச்சேன், எதுக்குடா என்ன பார்த்து சிரிக்கிறேன் அப்படின்னு. ஒன்றும் இல்லை சார். ஒரு வாட்டி ஏதோ ஒரு இவன் சரவணன் மாட்டிக்கினான் எப்படின்னா, அப்போ ஃபேன் இல்லை திருப்பி அப்படி இவன் ஃபேனை திருப்பிட்டு அவருக்கு விக்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே அதேரமாக இருந்தோடனே இவன் சிரிச்சுட்டான். ஏய் எதுக்கு சிரிச்சு, எதுக்கு நவுத்துனாரு சார்? நான் ஐயோ போய் அடிச்சிட போறாரு, நம்ம அசிஸ்டன்ட் வேறு அசிஸ்டன்ட். ஏய் சார் நான் அசிஸ்டன்ட், அது நம்ம assistant director sir Saravanan sir அப்படின்னு. இதுல ஏதோ ஆப்போசிட் கேங்கு, ஆப்போசிட் கேங்.
கேங்க.
ஐயோ ఇప్పుడు కూడా అవుతున్నారు చూడండి ஏய் அப்படின்னு அடிக்க எழுந்துட்டாரு. நான் வந்து போடா டேய் ஏன்டா நிற்கிறேன்னா அப்போ திட்டிட்டு போ அந்த பக்கம் அந்த பக்கம் சொல்லிட்டு அவனை திருப்பி விட்டேன். ஸோ அவருக்கு வந்து எப்பவுமே ஒரு டவுட் இருக்கும் யார் பார்த்தாலும். ஆனால் ரொம்ப நல்ல மனுஷன், வெரி நைஸ் டு பட் இதுலேயுமே வந்து பழக்கத்து இதுலெல்லாம் வந்து ரொம்ப நல்லவர். ஆனால் அவர் எதில் பார்த்தாலும் ஒரு சின்ன டவுட் இருக்கும் அவருக்கு, ஒரு வித்தியாசமான கேரக்டர். அவர்கிட்ட மாட்டி அடி வாங்கியிருப்பான், அன்னைக்கு தப்பிச்சான். ஸோ அந்த மாதிரி இவன் என்னன்னா எதுக்கு எடுத்தாலும் என்ன அது இப்போ ஒரு சான்சி சொன்ன மாதிரி தான் எல்லாம் போட்டுட்டு அப்படி திரும்பி பார்த்தா ரெண்டு பேரும் ஒருத்தன் அவன் சிரிச்சுட்டே இருந்துருவான், இவன் வந்து சைலண்டாக இருந்திருப்பான். முடிவே எடுக்க முடியல, இது என்ன இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா இது சொல்ல மாட்டாருங்க. நான் கூட எனக்கு கூட அந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்கு. நான் உங்களை சொல்ல, தேவா அப்படிதான், தேவா சைலண்டாக தான் போடுவார். சீப்பு கண்ணாடி அப்படின்னு கிட்டார் வாசிக்கிறவன அப்படின்னு சும்மா இப்பதான் கையே வைக்கிறாரு, அதுக்குள்ளேயே தலையாட்டுறாரு.
எல்லாத்துலயும் இருக்கு.
அப்புறம் அவங்கள பார்க்கவே மாட்டேன் நான். பார்க்காம அப்படி கண்ணை மூடிப்பேன். சார் என்ன சார் தூங்கிட்டீங்களா அப்படின்னு. இல்லை அவனுங்களை பார்த்தா பாட்டு நல்லா இருக்க மாதிரி தோணும், அதனால பார்க்க மாட்டேன். அந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்கு நிறைய. ஆனால் அது நல்லா ஜாலியாக இது பண்ணிட்டு நம்மளை உசுப்பேத்தி விட்டுருவாங்க. அவங்களுக்கு என்ன பாட்டு ரெண்டு ஓகே அவனுக்கு போன முடிஞ்சிச்சு, அடுத்த மீட்டருக்கு கீழே ரெடியாக இருப்பாங்க ஆளுங்க. அந்த மாதிரி டைப்பு. ஸோ அதுதான் இவங்ககிட்ட அந்த மாதிரி தான். சரவணன் சபரி வந்து எப்பவுமே ரொம்ப லாஃப்டராக நான் அவனை பார்த்ததில்லை. ஒரு ரொம்ப சத்தம் போட்டு சிரித்து நான் பார்த்ததே கிடையாது. இத்தனைங்க அண்ணன் பையன் அவரு.
அவர் வந்து என்கிட்ட 10 வருஷமாக அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கார். இருந்து இப்போ தான் டைரக்டராக இருக்கார். ஸோ இருந்தாலும் வந்து அவன் ஒரு ஒருத்தர் ஒரு கேரக்டர் சொல்கிறேன். எனிவே எங்கிருந்தாலும் வாழ்க, நல்லபடி இன்னும் நிறைய படங்கள் எடுக்கணும். இந்த படமும் வந்து நிஜமாகவே வந்து நான் பார்த்ததுனால சொல்கிறேன், எல்லா கலவைகளும் இருக்குது, சென்டிமெண்ட்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ இது தியேட்டரில் மிகப்பெரிய வெற்றி அடையணும்ன்ட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.